தமிழ்நாட்டினுடைய எழுத்தாளர் அருணகிரி அவர்களோடு ஒரு இனிய மாலை பொழுதை இலக்கிய சந்திப்புக்காக சந்தித்திருக்கிறோம். சந்தோஷமான விடயம். அவருடைய பல்வேறு விதமான காலத்துக்கு ஏற்ற, அதாவது தொல்காப்பியத்தில் கூறியதைப் போல பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்லப்படுகின்ற அளவில் புதிய நூற்றாண்டில் ஏற்படுத்தப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் பற்றி மிக ஆழமாக அர்த்த புஷ்டியுடன் நிறைய கருத்துக்களை முன்வைத்தார். அது மாத்திரமல்ல, ஏனைய பல்வேறு விடயங்களை, தமிழகத்தைச் சேர்ந்த பல்வேறு விடயங்களை நாங்கள் அறியக்கூடிய பல்வேறு செய்திகளை எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த சந்திப்பு ஒரு நல்ல சந்திப்பாக இருந்தது என்பதாலும் அவரை சந்தித்ததற்கு ஏற்பாடு செய்த நண்பன் நடேசபிள்ளை அவர்களுக்கும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட நண்பர்கள், எழுத்தாளர்கள், படிப்பாளர்கள் எல்லோருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்பதற்குரிய ஏற்பாடுகளுக்கு அமைய மீண்டும் சந்திப்போம். நன்றி.